Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி ரெண்டு தரமான மாடு விற்பனைக்கு வந்து வந்திருக்குதுங்க. இந்த முதலாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் நல்ல ஒரு தரமான காளைக்கன்று போட்டிருக்குதுங்க. மாடு வந்து கண் ஈனி இருக்கிறது ஒரு மூணாம் நீத்து கன்றுங்க. மாடு நல்லா ஜெர்சி டைப்பில் நல்லா மடி செட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்ரு வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. நல்லா மடி செட்டுங்க. நல்லா ஒரு லட்ச ரூபா போட்டு மாடு வாங்கினா கூட இந்த மடி செட்டில் மாடு கிடைக்காதுங்க. நல்லா மடி செட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதினேழு லிட்ரு வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்கூடிய ப்ரீடுங்க. ரெட்டின் ஜெர்சியில் கன்று மாடு சுழி சுத்தத்தில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் தாங்க மாடு க கன்று ஈனி இருக்குதுங்க. நல்லா மடி செட்டுங்க. நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு காம்பு இருக்குதுங்க. நல்லா பூங்காம்புங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் கறந்துக்கலாங்க. பால் பீச்சுறவங்க கூட பால் பீச்சிக்கலாங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா பூங்காம்பாக இருக்குதுங்க. நல்லா கையால் ஊக்கமான மாடுங்க. நல்லா தோல் நைஸான மாடுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்துலேயே ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறந்த மாடு தாங்க. இந்த மூணாம் நீத்துக்கு அதே கறவை நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த அளவுக்கு நல்லா சைஸ் இருக்குதுங்க. நல்லா குறுங்காலாக இருந்தாலும் கண்ணுக்கு போக சீம்பாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லிட்ரு வரைக்கும் இன்றைக்கி எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு பாலே நல்லா மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. மாடு மேய்ச்சல் மாடுங்க. பட்டிக்காட்டில் சம்சாரிக்கிட்ட வாங்கின மாடுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. அந்த மாடு வேணும்னு தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிந்தி கிராஸில் ஜெர்சி கிராஸுங்க. ஜெர்சி கிராஸ் ப்ரீடுங்க. ரெட் சிந்தி ஜெர்சி கிராஸுங்க. ரெண்டாம் நீத்தில் ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் தப்பில்லாமல் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா மடி செட்டு, நல்லா நரம்படி பார்த்தீங்கன்னா பால் நரம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஓசு மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மடி செட்டான மாடுங்க. நல்லா காம்பு வளமான மாடுங்க. நல்லா மடி அமைப்புங்க. இந்த ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டருக்கு குறையில்லாமல் கறக்கூடிய ப்ரீடுங்க. ஒரு பத்து ஹெச்எஃப் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஜெர்சி வாங்கி போட்டால் போதுங்க. அதோட ஃபேட் எஸ்என்எஃப் குறையிறது இந்த ரெண்டு மாடு ஆவரேஜ் பண்ணி கொடுத்துருங்க. மாட்டில் சுழி சுத்தங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. எல்லாம் சம்சாரி வளர்த்த மாடுங்க. சந்தை மாடு கிடையாதுங்க. ரெ பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் சம்சாரி காட்டுக்குள்ளே அண்ணாங்கல் போட்டு மேய்ச்சி வளர்த்த மாடுங்க. மாடு வந்து வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நோவு நொடிக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி கொண்ட மாடுங்க. நம்மக்கிட்ட இருக்க மாடு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் காட்டுக்குள்ளே போய் நேரடி சம்சாரிக்கிட்ட எடுக்கிற மாடுங்க. மாட்டில் வந்து எந்த தப்பு வராதுங்க. மாடு வேணும்னு நினைக்கிறேன் தாராளமாக கால் பண்ணலாங்க. அம்சா டெய்ரி ஃபார்முக்கு நீங்கள் கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் பண்ணால் டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க.